இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: விழிப்பாயிருந்து காத்திருப்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 25 முதல் 28 மற்றும் 34 முதல் 36 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். திருவழிபாட்டு ஆண்டு அட்டவணையின் மூன்றாவது ஆண்டை ஆரம்பிக்கின்றோம். திருவருகை காலம் அருளின் காலம், நம்பிக்கையை நம் உள்ளங்களில் விதைக்கும் காலம், அன்பின் காலம், மகிழ்வின் காலம், இறைவனின் வருகைக்காக நம்மை தயாரிக்கும் காலம். திருத்தந்தை பிரான்சிஸ் குறிப்பிடுவது போல இறைவனின் நெருக்கத்தை அதிகம் அதிகமாக உணரும் காலம். திருவருகை காலத்தின் இரு நோக்கங்களை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. முதலாவது, கிறிஸ்துவின் முதல் வருகையின் நினைவாக ஆண்டுதோறும் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு நம்மை தயாரிக்கும் காலமாகும். இரண்டாவதாக, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை நம்பிக்கையோடு எதிர்நோக்கி நம் வாழ்வை மாற்றி அமைத்து கொள்ள அருளப்படும் காலமாகவும் திருவருகை காலம் அமைகிறது என கூறுகிறது. இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக, நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன், அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார் என்று ஆண்டவரின் வருகையை பற்றியும் அவர் கொண்டு வரும் விழுமியங்களை பற்றியும் கூறுகிறது. நீதியும் நேர்மையும் நலிந்து கொண்டிருக்கும் சமூகத்தில் அவற்றை வளர்த்தெடுக்கும் பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மானிட மகனின் வருகையை பற்றி தம் சீடர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். இயேசுவின் இரண்டாம் வருகையின் நாளையும் நேரத்தையும் துல்லியமாக தாங்கள் அறிந்தது போலவும் போதிப்பதை கேட்க முடிகிறது.
ஒரு சில போலியான போதகர்களால். இயேசு தமது இரண்டாம் வருகை குறித்து பேசும்போது பல அடையாளங்களை தருகிறாரே தவிர அது எந்த ஆண்டு, எந்த மாதம், நாள், நேரம் என்று எந்த அட்டவணையும் அவர் தரவில்லை. எனவே இரண்டாம் வருகைக்கு நாள் குறிக்கும் சபைகளின் போதகர்களின் எண்ணங்கள் நற்செய்திக்கு புறம்பானவை என்பதை எளிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மானிட மகனின் மாட்சிமிகு வருகைக்கு முன் நிகழும் சில அடையாளங்களாக போலி இறைவாக்கினர்கள் தோன்றி ஏமாற்றுவார்கள். போர்கள் உருவாகும், நிலநடுக்கங்களும் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அரசு அதிகாரிகளால் துன்பங்கள் எழும். எருசலேம் படைகளால் சூழப்பட்டு அழிவிற்குள்ளாகும். உலகிலே மாற்றங்கள் ஏற்படும் என்றெல்லாம் இயேசு குறிப்பிடுகிறார். அப்போது மானிட மகன் வல்லமையோடும் மாட்சியோடும் மேகங்கள் மீது வருவார் என்கிறார். இவ்வாறு உலக முடிவை பற்றி இயேசு குறிப்பிடும்போது அந்நேரத்தில் இயேசு பதுங்கி ஒளிய சொல்லவில்லை, தப்பித்து தலைதெறிக்க ஓட சொல்லவில்லை, மாறாக தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று கூறுகிறார். நாம் சந்திக்க போவது அழிவல்ல, மீட்பு என்பதால் நம்மை தலை நிமிர்ந்து நிற்க சொல்கிறார். இயேசுவின் வருகை அச்சமின்றி எதிர்கொள்ள இரண்டு அழைப்புகளை இயேசு நமக்கு தருகிறார். ஒன்று, எச்சரிக்கையாயிருங்கள். இரண்டாவது, விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். எச்சரிக்கையாயிருப்பது குறித்து இயேசு சில அறிவுரைகளை தெளிவாக தருகிறார். உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரிக்கின்றார். இரண்டாவது, இயேசுவின் இரண்டாம் வருகையும் நமது இறப்பும் எப்பொழுது என்று உறுதியாக தெரியாததால் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்ற அழைப்பை இயேசு தருகிறார். விழிப்பாயிருந்து நாம் நமது அன்றாட கடமைகளை அக்கறையோடும் அன்போடும் பொறுப்போடும் செய்ய வேண்டும். இறையாட்சியின் வருகைக்காய் காத்திருக்கும் நாம் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலைகளில் நேரத்தை தொலைத்து விடாமல், தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடாமல், கடவுள் விரும்பும் வழியில் நடக்க விழிப்பாயிருந்து மன்றாடுவோம். இன்றைய இரண்டாவது வாசகத்தின் வழியாக கிறிஸ்தவ வாழ்வின் ஆணிவேர் அன்பு. கடவுள் எவ்வாறு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நம்மை அன்பு செய்கிறாரோ அவ்வாறே நாமும் நம்முடன் வாழும் சகோதர சகோதரிகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செய்ய வேண்டும். நம் மீட்புக்காக வரவிருக்கும் இறைவனை நம்பிக்கையுடனும் மகிழ்வுடனும் எதிர்பார்த்து காத்திருப்போம். அன்றாட வாழ்வின் சவால்களும் துயரங்களும் நம்மை மூழ்கடித்து விடாமல் இருக்க விழிப்பாயிருந்து வேண்டுவோம். நம்பிக்கையற்ற செய்திகளை மட்டுமே காதிலும் கருத்திலும் வாங்கி நம் உள்ளங்களை தொலைத்து விடாமல் நம்பிக்கை தரும் நல்ல செய்திகளை அதிகமாக பரப்பிட முயல்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்தின் வருகைக்காக என்னை நான் முழுமையாக தயாரிக்கின்றேனா? கிறிஸ்தின் வருகைக்காக எனது பலவீனங்களை உணர்ந்து திருந்தவும் நல்ல மதிப்பீடுகளை வளர்த்து கொள்ளவும் முன்வருகின்றேனா? இறை வருகைக்காக ஒவ்வொரு செயலையும் விழிப்போடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்தின் வருகைக்காக மிக ஆர்வமாக எங்களை தயாரிக்கவும் எங்களிடமுள்ள பலவீனங்களை அகற்ற நல்ல மதிப்பீடுகளை வளர்த்து கொள்ளவும் விழிப்போடு ஒவ்வொரு செயலையும் செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.